Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்ல கிறிஸ்பியான தோசை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், அருமையாக இருக்கும். பார்த்தாலே தெரியுது பாருங்கள். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். நாம் வந்து இதில் கொள்ளு சேர்த்து தான் நம்ம பண்ண போகிறோம். ஹெல்த்தியானதும் கூட. ஓகே, இதுக்கு வந்து நான் கொத்தமல்லி சட்னி வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்றேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் உள்ள எது சட்னி வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். இந்த கொத்தமல்லி சட்னியோட ரெசிபி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, அப்போ இந்த அருமையான தோசை வந்து எப்படி பண்ணுறதுங்கிறது ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், பார்த்தாலே தெரியுது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன். நீங்கள் வந்து ஆயில் வேணால் கொஞ்சம் கூட ஜாஸ்தி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆர் கீ ஏதாவது சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை வந்து. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு சின்ன பாத்திரம் தான் எடுத்திருக்கேன் ஒரு அளவுக்கு. இது வந்து பச்சரிசி சேர்க்குறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஏது பாத்திரத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இப்போ அதே அளவுக்கு வந்து ஒரு கப்பு பாயில்டு ரைஸ், பொன்னி அரிசி சேர்க்கலாம், இங்கே டொப்பி அரிசின்னு சொல்லுவோம். இல்லை உங்களுக்கு பாயில்டு ரைஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லி ரைஸ் இருந்தால் இட்லி ரைஸ் சேர்த்துக்கலாம், ஓகே தான். இது வந்து 3/4 கப்பு உளுந்து. அப்புறம் வந்து இதில் நாம் வந்து ஸ்பெஷலாக சேர்க்கக்கூடியது தான் இந்த கொள்ளு. கொள்ளு வந்து 1.5 கப் சேர்க்க போகிறோம். கொள்ளில் வந்து நிறைய ரெசிபீஸ்லாம் நாம் பண்ணியிருக்கிறோம். நான் துவையல் பண்ணேன் அன்னைக்கு. அதே மாதிரி இனி நம்ம மசாலாலாம் பண்ணலாம். இப்போ வந்து 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, கொள்ளு வந்து 1.5 கப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டேன். பாருங்கள், 5-6 வாட்டி வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த கொள்ளில் வந்து நிறைய தூசி எல்லாம் இருக்கும். இப்போ இதை மூடி வச்சு ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் 4 மணி நேரம் ஊற வச்சா போதும். இல்லை மிக்சியிலனா ஒரு 6 மணி நேரம் ஊற வைக்கணும். அப்போ தான் அது சீக்கிரமாக நல்லா அரைஞ்சி கிடைக்கும். ஓகே, அப்போ 6 மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் வந்து இதை எடுத்து அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து ஒரு 6 மணி நேரம் ஆயாச்சு. நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைக்கும்போது நாம் வந்து 2-3 வாட்டியாக தான் இதை அரைக்க முடியும். கிரைண்டர்லனா ஒரு ட்ரிப்லேயே நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் இதை 3 வாட்டியாக போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி சேர்த்துடலாம்.
ஆனால் இன்னும் கிரைண்டரில் போட்டால் நல்லா வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி 3 ட்ரிப்பாக நாம் அரைக்கிறதை விட இதுலேயும் நான் அரைச்சி சேர்த்துட்றேன். 3வது ட்ரிப்பும் நான் அரைச்சிட்டேன். எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். மாவு வந்து இப்போ இந்த மாதிரி விட்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் உள்ள பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து மாவு நம்ம கலக்கி வைக்கும்போது பொங்கி வரும். அப்போ வந்து அதுக்கான இடம் அதில் வேணும். பாருங்கள், நல்லா கலக்கிட்டேன் அதை. நீங்கள் வந்து நாம் தோசை ஆனாலே கொஞ்சம் மாவு லூஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இட்லியும் பண்ணலாம். இதில் இட்லின்னா கொஞ்சம் மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் நம்ம கொஞ்சம் அரிசி சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். இதில் வந்து உப்பும் சேர்க்குறேன். இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன், ஒரு 3/4 டீஸ்பூன் தான் சேர்த்தேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நாம் மூடி வச்சிடலாம். ஒரு 5 மணி நேரம் இதை வந்து நம்ம புளிக்க வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வந்து நல்லா செட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். 5 மணி நேரம் ஆகட்டும். 5 மணி நேரத்துக்கு அப்புறம் நாம் எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், 5 மணி நேரம் ஆயிடுச்சு. நாம் இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்களா, நல்லா பொங்கி வந்திருக்கு. இன்னும் நம்ம தோசை ஆனாலே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டி வரும். அப்போ தான் நம்ம நல்லா ஃப்ரீயாக அதை பரப்ப முடியும், நைஸாக பரப்ப முடியும். கொஞ்சம் மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறிடுறேன். இந்த கொள்ளு மசாலா, இந்த கொள்ளுல பொரியல் பண்ணலாம், கொள்ளில் வந்து சட்னி பண்ணலாம், நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி தோசை பண்ணுறது ரேராக தான். பாருங்கள், மாவு வந்து நல்லா லூஸாகி கரைச்சிட்டேன். இப்போ நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக எடுக்கிறேன். ஏன்னா நான் முந்தா நாள் அரைச்சி 5 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்திருக்கேன். இல்லை உங்களுக்கு டின்னருக்கு வேணால் நீங்கள் வந்து மத்தியானம் அரைச்சி வச்சுட்டு ராத்திரி டின்னருக்கு உங்களுக்கு எடுத்துக்கலாம். அப்படியும் பண்ணலாம். நாம் தோசை பண்ணிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் ஆயில் க்ரீஸ் பண்ணிடலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன்.
பாருங்கள், மாவு வந்து இன்னும் ஒரு டீஸ்பூன் தண்ணி கூட சேர்த்து இந்த மாதிரி இவ்வளோ தூரத்துக்கு இந்த பதத்துக்கு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாம் தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா காஞ்சிடுச்சு. எவ்வளோ தூரத்துக்கு பரப்ப முடியுமோ இந்த மாதிரி நைஸாக பரப்பிக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். நம்ம பரப்பிட்டோம். இனி வந்து இதில் எண்ணெய் சேர்க்கலாம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன், நேரமாக சொன்னது மாதிரி. உங்களுக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் தோசை. நான் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு தான் சேர்க்குறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வேகும்போது உள்ளே எல்லாம் செவந்து எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா செவந்துடுச்சு, நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு நம்ம தோசை. அதை எடுக்கும்போதே தெரியும். இதை மடித்து எடுத்துட வேண்டியது தான். பாருங்கள், அருமையான கொள்ளு தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன். நல்லா நைஸாக பரப்பிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து அதை மாதிரியே நம்ம பண்ணி எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், அதுவும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு, கிறிஸ்பியாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது கொள்ளுங்கிறது. ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.